Hello friends, welcome to our channel. So இன்றைக்கி வந்துட்டு என்ன vlog நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா, ஸோ கிருத்திகை கும்பிட்டேன், கிருத்திகை நான் எப்படி கும்பிட்டேன், எங்கே போனேன் அப்படின்ற vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மழையின் இசை கேட்டு மலரே தலையாட்டு.
மழலை மொழி போல மனதில் ஒரு பாட்டு, இனி நீயும் நானும் ஒன்றாய் சேர்ந்தால் காதல் இரண்டு எழு.
ஸோ முதல்ல நான் வந்து குளிச்சுட்டு வந்துட்டு ஸோ உருளைக்கிழங்கு தான் வேக போட்டேன். ஸோ உருளைக்கிழங்கு வேக போட்டுட்டு ஒரு பக்கம் வந்து பாயசத்துக்கு ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா பாயசம் பண்ணால் சாயங்காலத்துக்கும் நல்லாயிருக்கும். வெஜிடபிள்ஸ் எல்லாம் டக்குன்னு பண்ணிட்டா வந்து ஊசிடும் அப்படின்றதுக்காக நான் ஃபஸ்ட்டு பால் வந்து காய்ச்சிட்டேன். ஸோ பால் வந்து ஒரு பக்கம் சின்ன ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். அது நல்லா கொதிக்கணும் பால் வந்துட்டு பாயசத்துக்கு, அப்போ தான் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு அப்படின்றதுக்காக. ஸோ அதுக்கப்புறமா உருளைக்கிழங்குமே வந்துச்சு. ஸோ சாம்பாருக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு சாம்பாருக்கு ரெடி பண்ணிவிட்டு ஸ்டவ் மேலே வச்சுட்டேன். ஸோ நான் குக்கரில் தான் வந்து சாம்பார் வச்சேன், பருப்பு வச்சேன். ஸோ சீக்கிரம் வேலை முடியும் அப்படின்றதுக்காக. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு உருளைக்கிழங்கு வந்துட்டு வடிக்கிறதுக்காக வச்சுட்டேன். ஸோ வச்சுட்டு முருங்கைக்காய் கத்திரிக்காய் வந்துட்டு வேக வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு வேக வச்சுட்டு இருந்தேன். ஸோ அது கூடவே மிளகாத்தூள், அதுக்கப்புறமா உப்பெல்லாம் போட்டுட்டு நல்லா வேக வைக்கலாம் அப்படின்ட்டு வேக வச்சுட்டு இருந்தேன். ஸோ அது முடிஞ்ச உடனே பொரியல் ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஸோ பீன்ஸ் வந்து நான் முதல்ல வேக வச்சுட்டு இருந்தேன். ஸோ நான் வந்து எல்லா வெஜிடபிளுமே வேக வச்சு தான் எடுப்பேன். அதனால பீன்ஸ் வந்து வேக வச்சுட்டு இருந்தேன். ஸோ அதுவுமே டக்கு டக்கு அப்படின்ட்டு தாளிச்சிட்டேன். ஸோ ரொம்ப ஈஸி தான். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக ஜீரகம், கடுகு, உளுத்தம் பருப்பு, ஸோ இது போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், ஸோ இது போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா பீன்ஸை நம்ம போட்டுட்டு ஒரு நம்மளுக்கு நான் வந்துட்டு வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அது வந்து ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ சூப்பராக வந்து பொரியலுமே ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா சாம்பார் வச்சேன். ஸோ சாம்பார் வந்து தாளிக்கலாம் அப்படின்றதுக்காக ஸோ பருப்பு கரைஞ்சி அதுக்கப்புறமா வேக வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ அதை எடுத்து குக்கரில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தாளிச்சிட்டு இருந்தேன். ஸோ தாளித்து அதுவுமே ரெடி பண்ணிட்டேன். ஸோ குழம்புமே ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த பக்கம் வந்து சாம்பாரும் தாளிச்சிட்டேன். ஸோ அதை எடுத்து கீழே வைக்கலாம் அப்படின்ட்டு அதுக்குள்ளே வந்துட்டு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு சேம் ப்ராசஸ் தான். நான் எப்படி பீன்ஸ் பொரியல் பண்ணேனோ அதே மாதிரி தான் உருளைக்கிழங்குமே பண்ணுவேன். ஸோ சூப்பராக ரெடி பண்ணிவிட்டு அதுவுமே ஒரு கிண்ணத்தில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறமா பூசணிக்காய் தான் ரெடி பண்ணேன். பூசணிக்காய் வந்து நான் வேக வைக்க மாட்டேன். ஸோ அது வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி அதிலே வேக விடணும். அப்போ தான் அது வந்து பூசணிக்காய் வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து ஒரே ஆவியில் வந்து வெந்துடும் பூசணிக்காய். ஸோ அதனால் வந்துட்டு நான் அது வந்து ரெடி பண்ணி ஒரு பக்கம் வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் பாயசம் இருக்குது. அதுக்கப்புறமா பாயசத்துக்குமே முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து போட்டுட்டு சேமியாவும் வறுத்து போட்டேன். ஸோ இந்த பக்கம் வந்து பூசணிக்காவும் ரெடி ஆயிடுச்சு, பாயசமும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா ஒரு பக்கம் சாப்பாடு வச்சுட்டேன். ஸோ சாப்பாடு வச்சுட்டு பருப்பு வந்து மிக்சியில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு வடை பண்ண போகிறேன். ஸோ பருப்பு வடை, அதுக்கப்புறமா உளுந்து வடை. ஸோ ரெண்டுக்குமே மசாலா வந்து ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டே நான் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்துட்டு மிக்சிலேயே போட ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அது எல்லாமே போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பக்கம் வச்சுட்டேன்.
ஸோ நான் அதுக்கு வந்துட்டு சேம் தான், பட் உளுந்தம் வடைக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக போடுவேன். இதுக்கு வந்து நிறையா பருப்பு வடைக்கு வந்து நிறையா வெங்காயம், பச்சை மிளகாலாம் நிறையா போடுவேன். ஸோ உளுந்து வடைக்கு வந்து நான் எல்லாமே கொஞ்சம் கம்மி கம்மியாக தான் போடுவேன். சும்மா அங்கங்கே ஒன்று ஒன்று இருந்தால் போதும் அப்படின்ட்டு, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். எதுவுமே போடாமல் பண்ணால் டேஸ்ட் இருக்கிறதில்ல. ஸோ அதனால் நான் வந்துட்டு மசாலா இதுக்கு என்ன போடுவேனோ அதில் எல்லாருமே ஒரு கால் பாகம் எடுத்து அதுக்குமே போடுவேன். ஸோ சூப்பராக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து நான் செப்ரேட்டாக போடுறேன். ஸோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு டைம் ஃப்ரீயாக இருக்கிறப்போ கண்டிப்பாக பாருங்கள். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு வந்து வரும். ஸோ இந்த பக்கம் நான் வடைக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸோ க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வீடு வந்து ரொம்பவே டர்ட்டியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா கிச்சன் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா இங்கே இந்த பக்கம் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு சாமிக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ முருகர் ஃபோட்டோ கீழே வச்சுட்டு அதுக்கு வந்து பூ எல்லாமே போட்டுட்டு இருந்தாங்க. நான் எப்போவுமே இப்படி தான் பண்ணுவேன். ஸோ எனக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். எல்லா சாமி ஃபோட்டோவுமே இந்த மாதிரி முன்னே வச்சுட்டு அதுக்கு ஒரு விளக்கு வச்சுட்டு நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் பண்ணுவேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு. ஸோ எனக்கு வந்து டைம் இல்லை அப்படின்றதுனால அவர் வந்து அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தார். நான் வந்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம் கோலம் எல்லாம் நான் க்ளீனாக அங்கே போட்டுட்டு வந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறமா இங்கே வந்துட்டு 3 இலை போடுவோம். ஸோ 3 இலை போட்டுட்டு அதுக்கு எல்லாத்துக்குமே ரெடி பண்ணிட்டோம். ஸோ நான் என்னென்ன பண்ணணும் அது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து இந்த இலையில வச்சுட்டோம். ஸோ வச்சுட்டு சூப்பராக சாமி கும்பிட்டுட்டோம். அங்கே வந்து தேங்காய் உடைக்கிறப்போ தண்ணி ஃபுல்லாகவே கீழே வந்துச்சு. ஸோ எப்போ தேங்காய் உடைச்சாலுமே தண்ணி வந்து கீழே தான் போயிடும். ஆனால் தேங்காய் வந்து சூப்பராக ஓடியும். ஸோ ரெண்டுமே அவ்வளோ சூப்பராக கரெக்டாக இருக்கும். எப்போ சாமி கும்பிட்டாலுமே தேங்காய் வந்து சூப்பராக ஓடியும். எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும் அது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா எனக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், தேங்காய் வந்து சூப்பராக ஓடிதே அப்படின்றதுக்காக. ஸோ அதுக்கப்புறம் என் பொண்ணு வந்துட்டு முருகர் மாதிரி நான் பட்டை எல்லாம் இஷ்டு சூப்பராக வச்சுருந்தேன். பட் ஆனால் அவளுக்கு பட்டை கொஞ்சம் கூட இல்லை, எல்லாத்தையுமே ஒரு நிமிஷத்துல அப்படியே ஃபுல்லாகவே அழிஞ்சிடுச்சு. அவள் ஆடுற ஆட்டுக்கு அது வந்து நிற்க மாட்டேங்குது. ஸோ அதனால் எல்லாத்தையுமே போட்டு நாங்கள் வந்து நல்லா சாப்பிட்டோம். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு கோவிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு நான் வந்து ரொம்ப நாளாக ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் கிளம்பி போகலாம் அப்படின்ட்டு டக்குன்ட்டு ஒரு 2 மணிக்கு எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஸோ முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கோவிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். ஸோ காரில் தான் போகணும் கோவிலுக்கு. அது வந்து 1 மணி நேரம் ஆகும் போகிறதுக்கு அப்படின்றதுக்காக நாங்கள் கார்லேயே கிளம்பிட்டோம். ஸோ போயிட்டு அங்கே போனால் சூப்பராக இருந்துச்சு. அந்த கோவிலை வந்து நான் ரொம்ப நாளாக பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தேன். பட் என்னால் போகவே முடியல. ஸோ இந்த வாட்டி வந்துட்டு இல்லை போய் இன்றைக்கி வந்து முருகர், அது வேறு முருகர் கோவிலாம், ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி போயே போகணும் அப்படின்ட்டு அடம் பிடிச்சி வந்தேன். ஸோ அங்கே கோவிலுக்கு வந்தேன். ஸோ அங்கேருந்து நான் மேலே ஏறுறதுக்குள்ளே அவ்வளோ கஷ்டம். எனக்கு வந்து கண்ணெல்லாமே திரும்புது, அவ்வளோ சுஸ்தாயிடுச்சு. அங்கேருந்து ஏறி வந்து நான் மேலே ஏறுறதுக்குள்ளே எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. கொஞ்சம் தூரம் தான், அது ரொம்ப மேலே கூட இல்லை, கொஞ்சம் தூரம் தான். அது வந்து என்னால் ஏறவே முடியல சுத்தமாக, அப்படியே டயர்ட் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ மேலே ஏறி வந்து அவ்வளோ சூப்பர். ஆனால் கோவில் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து அவ்வளோ சூப்பராக மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஸோ இந்த கோவிலுக்கு வந்ததில் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கோவில் பார்க்குறதுக்கு, அந்த சாமியை பார்க்குறதுக்கு, அந்த டெக்கரேஷன் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஒரு ஒரு மெட்லு ஏறுறப்பவும் அங்கே வந்துட்டு சாமி இருக்கும். ஸோ திருப்பதியில் வந்துட்டு சென்டரில் வந்து கோவில் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இங்கே கூட ஏறுறப்போ ஒரு 3 கோவில் இருந்துச்சு. ஸோ 3 கோவிலை தாண்டி தான் நம்ம வந்து முருகரை மேலே போய் பார்க்க முடியும், அப்படி இருந்துச்சு. பட் ஆனால் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக அடுத்த தடவை வந்துட்டு ஃப்ரீயாக போயிட்டு வரணும். ஸோ எந்த ஒரு வீட்டில் வந்து காலையிலேருந்து வேலை பண்ணேன்னா, ஸோ அதுலேயே வந்து ரொம்ப காலைல வந்து நான் 6 மணிக்கும் 5:30 மணி 6 மணிக்கு ஏஞ்சிருப்பேன். ஸோ அப்போதுலேருந்துமே மத்தியானம் வரைக்குமே ரொம்ப டயர்டு, எல்லாமே நானே தான் பண்ணேன். ஸோ யாருமே ஹெல்ப்புக்கு இல்லை. ஸோ சாமிக்கிட்ட மட்டும்தான் எங்கள் வீட்டுக்கார் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாரா. அதுக்கு சமையல், அதுக்கப்புறம் வீடு க்ளீன் பண்ணுறது, வெளியே மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, ஸோ அதுக்கு எல்லாமே எனக்கு டயர்டாயிடுச்சு. அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மெட்டில் ஏறணுன்னா கொஞ்சம் கஷ்டம் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு சாமி கும்பிட்டலான்ட்டு உள்ளே போனோம். ஸோ உள்ளே டெக்கரேஷன் பார்த்தா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி அந்த டெக்கரேஷன் எல்லாமே. ஸோ ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு போய் நிற்கிறோம். ஃபோட்டோ எடுத்தான்ட்டு ஸோ இந்த பக்கம் நின்ன ஜனம் வந்துகிட்டே இருந்தாங்களா, கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. எப்படியோ ஃபோட்டோ எடுத்துகிட்டு சூப்பராக சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம் நாங்கள். ஸோ அங்கங்கே வந்து டெக்கரேஷன் வந்து வெளியே ஒரு மாதிரி சூப்பராக இருந்துச்சு, உள்ளோ ஸோ மூலஸ்தானம்லாம் சூப்பராக இருந்துச்சு டெக்கரேஷன். பட் என்னால் வந்து சாமியை வந்து ஃபோட்டோ எடுக்க முடியல. ஸோ எடுக்கக்கூடாது, video லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்துட்டு நான் சாமியை மட்டும் எடுக்கல, மிச்சம் டெக்கரேஷன்ஸ் எல்லாமே சூப்பராக எடுத்துகிட்டு வந்தேன். கண்டிப்பாக நீங்கள் பெங்களூரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஸோ முருகர் கோயில் இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நைன்ரள்ளி அப்படின்னு சொல்கிற ஒரு ஏரியாவில் தான் இருக்குது. ஸோ ஆனால் கோயில் வந்து சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த கோவிலுக்கு போங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். கீழேருந்து மேலே வரைக்கும் பார்க்க அவ்வளோ அருமையாக இருக்கும் கோவில். ஸோ கண்டிப்பாக பெங்களூரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஸோ போயிட்டு வந்திருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். போகல இதுக்கு மேலே தான் போகணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் யாருக்கெல்லாம் போயிருக்கீங்க, யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்ட்டு. சூப்பராக சாமியை பார்த்துட்டு ஸோ வெளியே வந்தோம். வெளியே வந்துட்டு 6 முகம் இருக்குது. ஸோ முருகரோட ஆறு படை வீடு அப்படின்றோம் இல்லையா? ஸோ இங்கே வந்துட்டு 6 முகம் இருக்குது. இது வந்து நான் மெயின் ரோட்லேருந்து பார்த்தா ரொம்ப சின்னதாக தெரியும். அதுக்கப்புறமா இப்போ தான் நான் வந்து கோவில் உள்ள வந்து பார்க்குறப்போ தான் இப்போ எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு தெரியும். ஸோ இதெல்லாம் video எடுத்துகிட்டு இங்கே கொஞ்ச நேரம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அப்படியே கீழே வந்தோம். ஸோ கீழே வர வர என்ன ஆகுது, அது ஜாடுற மாதிரி இருக்கா. ஸோ அதுமாரி ஏன்டா இது ஜாடுற மாதிரி இருக்கேன் அப்படின்னு பார்த்துட்டு அங்கேயே ஒரு சிரிப்பு, அங்கே ஒரு பேச்சு, அதெல்லாம் பேசிட்டே நாங்கள் இறங்கி போயிட்டுருக்கோம். ஸோ எனக்கு video எடுக்கவே முடியல, அப்படியே கால் வந்து ஓடுது, நிற்கவே முடியல அந்த இடத்துல. ஸோ அங்கே பசங்க 2 பேருமே இறங்கணும் இறங்கணும்னு காத்திட்டே இருந்தாங்களே. ஸோ அவங்களுக்கு கொஞ்ச நேரம் இறக்கி வச்சுட்டு அவங்கள மெதுவாக கூட்டிகிட்டு கீழே வர்றப்போ வந்து பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ பிரசாதமே வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரே ஒரு பிளேட் வாங்கி எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டோம். ஸோ சாப்பிட்டுட்டு இந்த பக்கம் எதிரில் பார்த்தா கருமாரி அம்மன் கோவில் இருந்துச்சு. ஸோ கருமாரி அம்மன் கோயிலுக்குள்ளே போகலாம் அப்படின்ட்டு, இதுவுமே மேலே ஏறணுமா, ஐயோ என்னால் முடியல, சுஸ்தாக இருந்துச்சு அப்படின்ட்டு சரி மெதுவாக போகலாம் அப்படின்ட்டு மெதுவாக ஏறி போயிட்டு அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு, சாமி வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ சாமியும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பி வரல.
பாப்பா வந்து பலூன் வேணும்னு கேட்டால், ஸோ அவளுக்கு ஒரு பலூன், அதுக்கப்புறமா என் தங்கச்சி பையனுக்கு ஒரு பலூன் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான் இந்த vlog. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் video போடுறது உங்களுக்கு வந்து சேரும். ஸோ அவ்வளோதான், பாய்.